Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, வீசா காதல். ஒரு பேச்சுலராக இருந்து வேலை கிடைக்கலன்னா எவ்வளோ கஷ்டப்படணும்னு இந்த அரவிந்தனை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்னதான் கஷ்டப்பட்டு முன்னேறினாலும் இப்போ காதலை கைவிட்டுட்டு உட்கார்ந்துருக்கான். கேட்போமா? வீசா காதல். காலை ஆறு மணி. பெங்களூரின் காலை பனி வாகனங்களின் புகையால் இரக்கமின்றி கரைக்கப்பட்டு கொண்டிருந்தது. அரவிந்தன் தனது நான்கு மணி நேர தூக்கத்தை முடித்து மெல்ல எழுந்து உட்கார்ந்தான். அருகில் தூங்கிக் கொண்டிருந்த பாஸ்கரனை உலுக்கி எழுப்ப முயன்றான். என்னடா மச்சி, இப்பதான் படுத்தேன் என்றான் பாஸ்கரன். இன்னைக்கு எட்டு மணிக்கு சிவா நகர்ல இன்டர்வியூல உடனே எதையோ பறி கொடுத்து விடுவோமா என்ற ஏக்கம் தாக்கியவனாய் பாஸ்கரன் குளியலறையை நோக்கி வேகமாய் நடந்தான். இவர்கள் உரையாடல் கேட்டு அறையில் மற்றவர்களும் மெல்ல எழத் தொடங்கினார்கள். அது அல்சூரில் உள்ள ஒரு ஒற்றை அறை வீடு. அதில் மொத்தம் ஒன்பது பேர் தங்கியிருந்தனர். எல்லாரும் ஒரே மொழி பேசிக்கொள்ளவில்லை. அவர்களுக்கிடையே வயசு வித்தியாசமும் பலவாறாக இருந்தது. ஆனால் ஒன்று பொதுவாக இருந்தது. அனைவரும் கணிப்பொறி சம்பந்தமாக படித்துவிட்டு வேலை தேடிக் கொண்டிருந்தனர். அமெரிக்காவிற்கு பணிபுரிய செல்வது பொதுவான குறிக்கோளாய் இருந்தது. அவர்கள் குறிக்கோள் ஒன்றாய் இருப்பதால் மற்றவற்றை பற்றி கவலைப்படவில்லை. அவர்களில் ஒரு சிலருக்கு ஆசிரியராய் இருந்த ஒருவரும் கூட இருந்தார். அவரும் வேலை தேடிக் கொண்டிருந்தார். மணி ஆறு நாற்பத்தி ஐந்து ஆனது. பாஸ்கரன் குளித்து வந்தவுடன், டே அரவிந்தா, நீயும் கிளம்பேண்டா, சேர்ந்தே போயிடலாம் என்றான். அரவிந்தனும் பதினைந்து நிமிடங்களில் கிளம்பினான். இருவரும் பேருந்து நிலையத்திற்கு செல்லும் வழியில் மஞ்சுநாதா ஃபாஸ்ட் ஃபுட்டில் இட்லி வடா சாப்பிட்டனர். சிவாஜி நகர் வரை ஒன்றாக சென்றனர். அரவிந்தன் அங்கிருந்து வேறு பேருந்து மாறி செல்ல வேண்டி இருந்தது. பாஸ்கரனுக்கு வாழ்த்து சொல்லி பயணமானான். முன்தினம் காலை அரவிந்தனின் பழைய நண்பன் ஒருவன் கோரமங்கலாவில் சில சிறிய மென்பொருள் நிறுவனங்களில் ஆள் எடுப்பதாய் சொன்னான். அங்கு சென்று முயற்சி செய்யலாம் என்று கோரமங்கலா பேருந்தில் ஏறினான். கன்னடம் கலந்த ஆங்கிலத்தில் கேட்டு பயணச்சீட்டு வாங்கிவிட்டு ஒரு ஜன்னலோர இருக்கையை தேடி அமர்ந்தான். கையில் வைத்திருந்த பையில் டை இருக்கிறதா என்று பார்த்துவிட்டு பயோடேட்டாவின் நகல்கள் எத்தனை உள்ளன என்று எண்ணி பார்த்தான். பேருந்து நகர்ந்தது. மணி ஏழு நாற்பது ஆகியிருந்தாலும் பெங்களூரின் காற்றில் இன்றும் குளிர் இருந்தது. பேருந்து நகரவும் அரவிந்தனின் முகத்தில் தென்றல் ஒற்றி சென்றது. அந்த உணர்வு அவன் நினைவலைகளை எழச் செய்தது. அப்படியே கண்களை மூடினான். பசுமையான நெல்லை மாவட்டம். அரவிந்தனின் தந்தை மதுரா கோச்சில் பணிபுரிந்ததால் அவர்கள் குடும்பம் பெரும்பாலும் விக்ரமசிங்கபாத்திலேயே வாழ்ந்தது. அப்போது பனிரெண்டாம் வகுப்பு முடித்து பொறியியற் கல்லூரிக்கான நுழைவுத் தேர்வுக்காக படித்து கொண்டிருந்த சமயம். அரவிந்தன் தினமும் நெல்லை டவுன் வரை சென்று படிக்க வேண்டியிருந்தது. அப்படி ஒரு நாள் பேருந்தில் பயணிக்கையில்தான் தாரணியை பார்த்தான். அந்த பேருந்தை விட்டுவிட்டால் வகுப்பிற்கு நேரமாகிவிடும் என்பதால் அவள் ஏற ஓடி வந்தாள். பேருந்து திடீரென நின்றது. எல்லோரும் ஒரு முறை திரும்பி பார்த்தார்கள்.
ஆனால் அரவிந்தன் மட்டும் அவள் ஏறியது, ஓட்டுநரை பார்த்து நன்றி புன்னகை புரிந்தது, உட்கார இடம் இருக்கிறதா என்று பார்த்தது, இவன் அருகில் ஓர் இடம் காலியாக இருந்தாலும் அவள் நின்று கொண்டே பயணிக்க முடிவு செய்தது என்று அவளை கவனிக்க ஆரம்பித்தான். அவன் வாழ்க்கையில் தாக்கம் உண்டாக்கிய இரண்டு பெண்களில் அவள் இரண்டாவதாக அமையவிருப்பது அப்பொழுது அவனுக்கு தெரிந்திருக்கவில்லை. முதலாவது பெண் அவன் தாய். அவன் தாய் என்றால் அவனுக்கு உயிர். அவள் நெல்லை தமிழில் பொழியும் பாசம் நினைக்கவே உருக்கமாய் இருந்தது. மறுநாளும் தாரணியை அவன் பார்த்தான். இந்த முறை அவளுடைய துருதுருப்பும் தோழிகளிடையே செய்யும் குறும்புத்தனமும் அவனை ஈர்த்தது. அவளும் அரவிந்தன் சென்ற அதே கோச்சிங் சென்டருக்கு தான் சென்றாள் என்பதை அறிய மகிழ்ச்சியாக இருந்தது. எப்படியாவது அவளிடம் பேசி பழக வாய்ப்பு வராதா என்று அரவிந்தன் ஏங்கினான். ஒரு நாள் ஒரு ஆசிரியர் பணிக்கு வரவில்லை என்பதால் அவள் வகுப்பை இவன் வகுப்போடு இணைத்து நடத்தினர். அந்த வகுப்பின் முடிவில் சந்தர்ப்பவசமாய் தாரணியின் அறிமுகம் அரவிந்தனுக்கு கிடைத்தது. நாட்கள் செல்ல செல்ல அவர்களிடையே நட்பு வலிமையடைந்தது. ஒருவர் வீட்டிற்கு மற்றவர் சென்றனர். ஒன்றாக படித்தனர். சில நாட்கள் வெகு நேரம் அரவிந்தன் வீட்டில் தாரணி இருந்து படித்துவிட்டு வீடு திரும்புகையில் அவளுடன் துணைக்கு செல்லுமாறு அரவிந்தனின் தந்தை ராமநாதன் கூறுவார். நுழைவுத் தேர்வுக்கான பயிற்சிகள் முடிந்தது. இருவருக்கும் வேறு வேறு கல்லூரிகளில் இடம் கிடைத்து சென்றார்கள். கல்லூரிக்கு செல்லும் முன்னர் ஒருவரை ஒருவர் சந்திக்க கூட இல்லை. ஆனால் சந்திக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் இல்லை. அவன் சென்னையிலும் அவள் கோவையிலுமாய் ஒரு வருடம் கழிந்தது. விடுமுறைக்கு வரும் பொழுது அரவிந்தனின் அம்மா அவன் கேட்காமலேயே தாரணியை பற்றி கூறினாள். இரண்டாம் ஆண்டு முதல் பருவத்தில் கோவையில் தாரணி படித்த கல்லூரியில் விஞ்ஞான கண்காட்சி ஒன்று நடைபெறவிருந்தது. அரவிந்தனின் கல்லூரியிலிருந்து அதில் கலந்து கொள்ள தன் பெயரை பதிவு செய்தான் அரவிந்தன். கண்காட்சிக்கு அரவிந்தன் ஒரு நாள் முன்னதாகவே சென்றான். தாரணியை கண்டுபிடிப்பது ஒன்றும் கடினமாக இல்லை. நீண்ட நாட்கள் தொடர்பில் இல்லாவிட்டாலும் பார்த்ததும் தயக்கமின்றி பேசிக்கொண்டனர். ஊரில் புதிதாய் கட்டியிருக்கும் சினிமா கொட்டகையிலிருந்து இப்போது தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள தலைவரின் நடவடிக்கைகள் வரை எல்லாம் பேசினார்கள். தாரணி அவனை கல்லூரியின் சிறந்த சிற்றுண்டி நிலையத்திற்கு அழைத்துச் சென்றாள். தான் இசை பயிலும் கூடத்தை அவனுக்கு ஒரு ஏழு வயது குழந்தை தன் தந்தையிடம் காட்டுவது போல் காட்டினாள். அந்தி சாய்ந்ததும் இருவரும் பிரிந்தனர். அரவிந்தன் குளித்துவிட்டு ஏதோ ஒரு பத்திரிகையை கையில் எடுத்துக்கொண்டு சாய்ந்தான். அந்த கணத்தில் அவன் வினோதமான எதையோ உணர்ந்தான். உலகில் அத்தனையும் அவனுக்கு அந்நியமாய்ப்பட்டது, தாரணியை தவிர. அவள் அவனுக்கு தோழியை விட நெருக்கமாய்ப்பட்டாள். தாரிணி தன் அறைக்கு சென்று விளக்கணைத்துவிட்டு ஜன்னல் வழியே கோவை நகரை இரவு வெளிச்சத்தில் பார்த்தாள். அவள் அரவிந்தனுடன் நட்பு கோட்டை மானசீகமாக மீறி சில நாட்கள் ஆகிவிட்டதை உணர்ந்தாள். அந்த சந்திப்பில் எதுவும் சொல்லாவிட்டாலும் அரவிந்தன் சென்னை சென்றதும் அவர்கள் காதலுக்கு முகவரை எழுதினான். அவளும் அதற்கு பச்சை கொடி காட்டி இசை பொதிந்த வாழ்த்து அட்டை அனுப்பினாள். காதல் வேர்விட்டு வளர்ந்தது. படித்து முடிக்கும் வரை கடிதம் மூலம் தங்கள் காதலை பரிமாறிக்கொண்டனர்.
கடைசி ஆண்டு தீபாவளிக்கு வீட்டிற்கு சென்றபோது தாரணி தன் அம்மாவிடம் தம் காதலை பற்றி சொன்னாள். ஆனால் அவரோ அதிர்ந்து போய் அவள் மனதை மாற்ற முயற்சித்தார். தான் ஊருக்கு சென்ற பின் அப்பாவிடம் எடுத்துச் சொல்லுமாறு தாரணி அம்மாவிடம் சத்தியம் வாங்கி சென்றாள். அவர்கள் படிப்பு முடிந்தது. இருவருக்குமே வேலை கிடைக்கவில்லை. வீடு திரும்பினான் அரவிந்தன். வந்ததும், அம்மா நாலு வருஷமா சரியாவே சாப்பிட்டிருக்க மாட்ட, இப்போ என் கையால் சாப்பிடு என்று சொல்லி சமைத்து போட்டாள். தந்தையும் ஆரம்பத்தில் பரிவாகவே இருந்தார். சமயம் கிடைக்கும்போது வேலைக்காக படிக்கச் சொன்னார். நாள் ஆக ஆக அவன் மனிதர்களின் நிறங்கள் மாறக் கண்டான். தன் தந்தையே சில ஆயிரம் பணத்தை முதலீடு செய்துவிட்டு வருமானம் வராமல் விரக்தி அடைந்த மனிதனை கண்டான். கமலாவின் பிள்ளைக்கும் காமாட்சியின் தங்கை மவனுக்கும் அமெரிக்காவில் வேலை கிடைச்சிட்டுதாமேடா என்று கோவிலுக்கு போய்விட்டு வந்த அம்மா வேதனையாக சொன்னது அரவிந்தனுக்கு முள்ளாய் தைத்தது. அரவிந்தனுக்கு தான் எந்த தவறும் செய்ததாய் தெரியவில்லை. பட்டப்படிப்பிலும் நல்ல மதிப்பெண் தான் பெற்றிருந்தான். பொருளாதார நிலைமையால் தனக்கு வேலை கிடைக்காதது தன்னை எப்படி திறமையற்றவனாய் ஆக்கும் என்பது புரியவில்லை. அப்பா ராமநாதனை சொல்லியும் தவறில்லை. அவர் தினமும் அலுவலகத்திற்குள் நுழையும் பொழுது அவரை பற்றி விசாரித்தவர்களை விட அரவிந்தனை பற்றி விசாரித்தவர்கள்தான் அதிகம். ஓராண்டிற்கு முன்னர் இவர்களெல்லாம் இவ்வளவு விசாரிக்கவில்லை என்பது ராமநாதனுக்கு புரியவில்லை. இதற்கிடையில் தாரணி படிப்பிற்கு சம்பந்தமில்லாத ஒரு வேலையை பாளையங்கோட்டையில் ஏற்றுக்கொண்டாள். இவ்வளவு கஷ்டத்திற்கு இடையிலும் அகஸ்தியர் பால்ஸில் அவர்களது ரகசிய சந்திப்பில் அவள் கூறும் ஊக்கச் சொற்கள் அவனுக்கு மிகுந்த நம்பிக்கையை வளர்த்தது. கொஞ்ச நாட்கள் சென்று அரவிந்தனுக்கு அவன் நண்பன் பாஸ்கரனிடமிருந்து கடிதம் வந்தது. பெங்களூரில் வேலை தேடினால் சுலபமாக கிடைக்கிறது என்றான் பாஸ்கரன். இதை பற்றி தாரணியிடம் கலந்தோசித்தான் அரவிந்தன். அவனை பெங்களூரு செல்லுமாறு சொல்லிவிட்டு சைக்கிளின் பிடியை பற்றி கொண்டிருந்த அவன் கைகளை பற்றினாள். அது அவனுக்கு பெரும் நம்பிக்கையை அளித்தது. வீட்டில் அனைவரிடமும் சொல்லிவிட்டு தந்தையிடம் பணம் வாங்கி கொண்டு பெங்களூருக்கு பயணமானான். ஆறு மாதங்களாயின. அவனுக்கு வேலை கிடைக்கவில்லை. பல நேரம் தந்தை அனுப்பும் காசு என்பதால் மதிய உணவா பயோடேட்டாவின் நகல் எடுப்பதா என்ற கட்டம் வர பசியை இரவு வரை தள்ளி வைப்பான். தாரணி அவன் வாழ்க்கை விளக்காய் குறிக்கோளின் அடிப்படையாய் ஜொலித்தாள். அவன் நம்பிக்கை இழந்திருக்கவில்லை. ஆனால் அவன் தந்தை கொஞ்சம் கொஞ்சமாக நம்பிக்கை இழக்கத் தொடங்கினார். பேருந்தின் நடத்துனர் ஏதோ உரக்கச் சொன்னது கேட்டு சுயநினைவுக்கு வந்தான் அரவிந்தன். அடுத்து தான் இறங்க வேண்டிய நிறுத்தம் மனசுக்குள் ஒரு முறை தாரணியை நிறுத்தி பார்த்தான். மாலையில் பாஸ்கரன், என்னடா ஆச்சு மச்சி என்றான். இன்னைக்கு ஒன்னும் மாட்டலடா என்றான் சற்றே விரக்தியோடு. சரி வா, ஊருக்கு போன் பேசிட்டு வரலாம் என்று கிளம்பிச் சென்றனர். போனுக்கு செலவழிக்க அவனிடம் பதினாறு ரூபாய் அறுபத்தைந்து காசு தான் இருந்தது. இதுதான் கடைசி பணம். தந்தையிடம் கொஞ்சம் பணம் கேட்க வேண்டும் என்று அதற்கான சமயத்தை பார்த்து கொண்டிருந்தான். வழக்கம் போல் தந்தை அவனை உஸ்தாதாயில் தீட்டிக் கொண்டிருந்தார். அவன் எஸ்டிடி மீட்டர் பதினாறு ரூபாயை தொட்டதை பார்த்தான். அவர் பேச்சை மறித்து பணம் கேட்டான். கோபம் உச்சமானவராய், எல அரவிந்தா, இந்த பட்டணத்து பொழப்பெல்லாம் நமக்கு சரிப்படாதுல. பேசாம நீ ஊருக்கு வா, இராணுவத்துல சேர்ந்து உன் தங்கச்சியை கரை சேர்க்க பார்ப்போம் என்றார். அவர் பேசி முடிக்க அரவிந்தன் போனை துண்டித்தான். இதற்கிடையில் இரண்டு முறை திருமணத்தை தட்டிவிடவே தாரணியின் தந்தை சந்தேகப்பட்டு அவள் அன்னையின் மூலம் உண்மை அறிந்தார். ஆச்சரியப்படும்படியாக அவன் திறந்த மனதோடு இதை பற்றி பேச அரவிந்தன் வீட்டிற்கு சென்றார். ஆனால் ராமநாதனோ வேலை கிடைப்பது ஒன்றுதான் தன் மகனின் எல்லா தேவைகளுக்கும் அடிப்படை என்றவாறு பேசினார். அவனது உணர்வுகளுக்கு கூட அவன் வேலை அவசியம் என்பது போல் கூறினார். அதனால் தாரணியை வேறு யாருக்காவது திருமணம் செய்து தரும்படி கூறினார். தாரணியோ அரவிந்தனின் தந்தை குணத்தை எடுத்து கூறி கெஞ்சினாள். அவரும் கொஞ்ச காலம் திருமணத்தை தள்ளி போட சம்மதித்தார். ஒருவாறாக அரவிந்தன் பெங்களூரில் சாதாரண வேலை ஒன்றில் சேர்ந்தான். இதை கேட்ட தாரணி மிகவும் பூரிப்படைந்தாள். ஆனால் ராமநாதனோ குடும்ப கடனையும் தங்கை திருமணத்தையும் நினைவு கூர்ந்து அமெரிக்கா செல்வதே வழி என்று கூறினார். ஏன் தன்னை ஒரு முதலீடாக இந்த சமுதாயம் பார்க்கிறது என்று அவனுக்கு விளங்கவில்லை. மீண்டும் ராமநாதனை சந்திக்கச் சென்ற தாரணியின் தந்தையை ராமநாதன் மிகவும் அவமானப்படுத்தினார். தன் மகனின் குறிக்கோளில் அவர் மகள் இடையூறாக இருக்கிறாள் என்றார் அவர். உங்க மகளுக்கு வேற மாப்பிள்ளையே கிடைக்கலையா என்றார். இதை கேட்ட தாரணியின் தந்தை அடுத்த மாதமே ஒரு மாப்பிள்ளைக்கு பேசி முடிவு செய்தார். அந்த திருமணத்தில் தனக்கு சம்மதம் இல்லை என்று சொல்லி தாரணி கதறினாள். அரவிந்தனிடம் சொல்லி அழுதாள். அரவிந்தனும் நடப்பது முற்றிலும் அநியாயமாக தோன்றினாலும் இருதலை கொல்லியில் சிக்கிய எறும்பாய் தவித்தான். பெற்றோர்களின் சம்மதமின்றி செயல்படுவதிலும் அவர்களுக்கு நாட்டமில்லை. அரவிந்தன் தாரணியின் தந்தையிடம் பேசி திருமணத்தை தள்ளி போட வேண்டினான். பயனில்லை. செய்வதறியாமல் தாரணி மணவறை ஏறினாள். அவளுக்கு திருமணம் நடந்த சில நாட்களில் அவனை அமெரிக்கா அனுப்ப அவன் நிறுவனம் முடிவு செய்தது. இதை கேட்ட அவன் தந்தை ராமநாதன் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். குடும்பத்தோடு பெங்களூரு வந்து அவனுக்கு வேண்டியவற்றை வாங்கி கொடுத்து வழி அனுப்பினார். அமெரிக்கா வந்து இரண்டு ஆண்டுகள் உழைத்தான். அவன் தங்கையை நல்ல முறையில் திருமணம் செய்து கொடுத்தான். அவன் தங்கையின் திருமணத்திற்கு வந்தவர் மூலம் தாரணிக்கு ஆண் குழந்தை இருப்பதை அறிந்தான். அந்த திருமணம் முடிந்து திரும்புகையில் அவன் பெற்றோர்களை அமெரிக்கா அழைத்து வந்தான். அமெரிக்காவில் ராமநாதன் அரவிந்தனுக்காக பார்த்திருந்த சில பெண்களின் புகைப்படங்களை காட்டினார். அரவிந்தா, உனக்கு எது பிடிக்குதுன்னு பாரியா என்றார் புதிய பாசத்துடன். அப்பொழுது அரவிந்தன் மெத்தையில் கிடந்த புகைப்படங்களை பார்த்துவிட்டு ஒரு முறை ராமநாதனை பார்த்தான். அவர், பார்த்தியாயா, எல்லாம் பெரிய இடத்து சம்பந்தம். America veesa கிடைக்கிற வேலை வாங்குவாங்கன்னு சொன்னேனே, இப்போ என்ன நினைக்கிற என்றார். அமெரிக்கா விசாவினால் வீசாமலே போன தன் காதல் தென்றலை பற்றி நினைத்தான். அவன் கண்கள் கண்ணீர் வற்றி போயிருந்ததால் விரக்தி மட்டும் வடிந்தன. அவரை அமைதியாய் பார்த்துவிட்டு உள்ளறைக்கு சென்றான். அவன் வாழும் இந்த வாழ்க்கையின் அர்த்தத்தை தொலைத்தவனாய் அட்லாண்டா நகரின் இரவு வெளிச்சத்தை வெறித்து பார்க்க தொடங்கினான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையில யாரை தப்பு சொல்றது? வேலையே கிடைக்காம ரொம்ப நாள் அலைஞ்ச அரவிந்தனவா, இல்லை அரவிந்தனுக்காக காத்துக்கிட்டே இருந்த தாரணியவா?
இல்லை என் பையனுக்காக நீங்கள் ஏன் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, உங்கள் பொண்ணை வேற இடத்துக்கு கட்டி கொடுங்கன்னு சொன்ன அரவிந்தனோட அப்பாவவா யாரை தாங்க தப்பு சொல்கிறது? ஆனால் இந்த காதல் முற்று பெறாமையே போயிருச்சு. நிஜமாவே விசா வாங்கிட்டு அமெரிக்காவுக்கு போனானே தவிர அவங்களோட காதல் வீசா காதலாக மாறிடுச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.